Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ரோட்டு கடையில் செய்கிற பச்சை வேர்க்கடலை சுண்டல் தாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே லைக்கும் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பச்சை வேர்க்கடலையை நைட்டே நல்லா ஊற வச்சுக்கலாங்க. ஊற வச்சுட்டு மார்னிங் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு குக்கரில் நல்லா ஒரு டம் நம்ம வந்து வேர்க்கடலை மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு கொஞ்சம் உப்பும் சேர்த்து ஒரு நாலஞ்சு விசில் விட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட என்னென்ன சேர்த்த போகிறேன்னா, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, துருவின கேரட் வந்து ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. மல்லித்தழை ஒரு கைப்பிடி அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாங்க. இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துனாவே போதும். ஆல்ரெடி நம்ம வேர்க்கடலையில் உப்பு சேர்த்து நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாங்க. எல்லா பக்கமும் கேரட், வெங்காயம், தக்காளி எல்லாம் போகிற மாதிரி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு லெமன் வந்து ஆஃப் லெமன் எடுத்து அது கூட புழிஞ்சி விட்டுடலாம். லெமன் எல்லாத்தையும் நம்ம பிழிஞ்சி விட்டுட்டு ஒரு ரெண்டு துண்டு மாங்காய் எடுத்து அதையும் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டோம்னா சூப்பரான வேர்க்கடலை மசாலா சுண்டல் தயாருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவும் குயிக்காகவே சீக்கிரமாக செஞ்சிடலாம். ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இது எல்லாருக்கும் பிடிக்குங்க, குழந்தைங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Thank you.